ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
எந்த அளவுக்கு அந்த குழந்தைக்கு டுவெல் மந்த்ஸில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம்னு சொன்னோமோ, early identification is also very important. இப்போ ஒரு பன்னெண்டு மாதத்தில் அந்த குழந்தை பேசணும் அப்படின்னு சொன்னால், ஒரு பன்னெண்டரை லைக் ஒரு வயசு முடிஞ்சு ஒரு ஒரு மாதம் வரைக்கும் அந்த குழந்தை பேசலை அப்படின்னு சொன்னால், அதை நீங்கள் விடாமல் அதை ஒரு பக்காவான ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்டேயோ இல்லை சைக்காட்ரிஸ்ட் கிட்டேயோ நீங்கள் எவாலுவேட் பண்ணுறதோ இப்போ பெட்டர். ஏன்னா இது ஒரு ஒரு கேஷுவல் ஆட்டிடியூட் அப்படிங்கிறதும் ஒரு இந்த இடத்துல நம்ம கருத்தில் கொள்கிற மாதிரி இருக்குது. என் என் பையன்லாம் வந்து ரெண்டு வருஷத்தில் தான் பேச ஆரம்பித்தான், மூணு வருஷத்தில் தான் பேச ஆரம்பித்தான், ஸோ இந்த பேரன் என் பேரனும் பேசிடுவான் அப்படின்னு ஒரு ஒன்றரை வயசு ரெண்டு வயசு வரைக்கும் கொண்ட போகாமல், ஒரு வயசில் பேசலை அப்படின்னா ஒரு ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். இல்லைன்னா talk to your child paediatrician. அந்த பீடியாட்ரிஷியன் கிட்ட போயிட்டு இந்த டெவலப்மெண்டல் ஸ்டோன்ஸ் பற்றியோ இந்த டெவலப்மெண்டல் ஸ்கில் பற்றியோ நீங்கள் பேச ஆரம்பிங்க. இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட். அடுத்து ஒன் டு டூ இயர்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க வந்து நடக்க ஆரம்பிக்கும். இந்த இடத்துல எவ்வளவு தூரம், இந்த இடத்துல தான் ஜோன் ஆஃப் ப்ராக்சிமல் டெவலப்மெண்ட்னு சொல்லுவோம். இந்த இடத்துல நீங்கள் எவ்வளவு தூரம் அந்த குழந்தைக்கு சப்போர்ட்டிவாக இருக்கீங்க. இப்போ இந்த இந்த ஒன் டு டூ இயர்ஸில் மாடிப்படியை பிடிச்சிட்டு ஏறும், மாடிப்படியை பிடிச்சிட்டு இறங்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸில் குழந்தைக்கு நிறைய அதிகமான ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய காய்கறிகளை வச்சு குழந்தைங்களுக்கு வந்து ஐடென்டிஃபிகேஷன் கற்றுக் கொடுங்க. Colour identification, vegetable identification, flash cards வாங்கி அவகாடோ காட்டுறதை விட வீட்டில் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு குழந்தைக்கு கற்றுக் கொடுங்க. காய்கறி கடைக்கு குழந்தைங்களை கூட்டிகிட்டு போங்க. ஸோ அது வீட்டில் நீங்கள் என்ன காய்கறிகள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை ஐடென்டிஃபை பண்ணுதா? இந்த identification of vegetables, identification of colours, identification of shapes, இதெல்லாம் ஒன் டு டூ இயர்ஸ்க்குள்ளே நடக்கணும். இதெல்லாம் உங்கள் குழந்தைங்க பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பாருங்கள். பை டூ இயர்ஸ் இதெல்லாம் பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் please visit a psychologist for evaluation or talk to your paediatrician.